நீலகிரி மாவட்டம் குன்னூரில் விதிமீறி கட்டப்பட்ட கட்டிடத்திற்கு அதிகாரிகள் மூன்றாவது முறையாக சீல் வைத்தனர். நீலகிரி மாவட்டத்தில் கட்டிடங்கள் கட்ட உயர்நீதிமன்றம் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. குறிப்பாக நிலச்சரிவு பகுதிகளில் கட்டுமான பணிகள் கட்டவும் பொக்லைன் பயன்படுத்தி பாறைகளை உடைக்கவும் தடை விதிக்கப்பட்டு தற்பொழுது அமுலில் உள்ளது. மேலும் சுமார் ஆயிரத்தி எட்நூற்று அறுபத்தி மூன்று கட்டிடங்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தற்பொழுது இரண்டரை ஆண்டுகளில் மீண்டும் கட்டிடங்களின் எண்ணிக்கை அதிகரித்து இரண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஓரு கட்டிடங்கள் தற்பொழுது வரை அதிகரித்துள்ளதாகவும், இந்த கட்டிடங்கள் அனைத்தும் நகராட்சியிடம் முறையாக அனுமதி வாங்காமலும் நிலச்சரிவு மற்றும் ஆற்றோரங்கள், நகராட்சி இடங்கள் போன்ற இடங்களில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. இது மட்டுமல்லாமல் குறிப்பாக புரூக்லாண்ட்ஸ், அட்டடி, உழவர் சந்தை, மாடல் ஹவுஸ், பழைய மருத்துவமனை, ஓட்டுப்பட்டறை, வண்ணாரப்பேட்டை போன்ற பகுதிகளில் கட்டிடங்கள் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் நகராட்சி உட்பட இருபத்தி ஐந்தாவது வார்டு இன்கோசர்வ் அருகில் ஏற்கனவே விதிமீறி கட்டப்படுவதாக புகாரின் பெயரில் அதிகாரிகள் பலமுறை சீல் வைத்தும் ஆளும் கட்சி திமுக கவுன்சிலர்களின் உத்தரவின் பெயரில் சீலை அகற்றிவிட்டு மீண்டும் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாக தகவல் வந்ததின் அடிப்படையில் நகராட்சி அதிகாரிகள், வருவாய்த்துறை, காவல்துறை மற்றும் வனத்துறையினர் மூன்றாவது முறையாக சீல் வைத்தனர். மீண்டும் அதே பகுதியில் கட்டிடங்கள் கட்டினால் முழுவதுமாக இடிக்கப்படும் என்று அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.